ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா காக்கா வந்து நம்ம வீட்டு முன்னால் மிக்சர் வந்து சாப்பிட்டுட்ருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் மிக்சர் போட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மிக்சர் போட்டு காக்காவுக்கு வச்சுட்டிங்கன்னா அது சாப்பிட்டுக்கும். இந்த மிக்சரு வடை இதெல்லாம் வந்து காக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் சாப்பாடு சாப்பாடும் போட்டு வச்சுட்டிங்கன்னா அது நல்லா சாப்பிட்டுக்கும். பக்கத்தில் இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன், அதையும் குடிச்சிக்கும். ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம். நம்மளால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி பறவைகளுக்கு விலங்குகளுக்கெல்லாம் உணவளிக்கிறது வந்து அது ஒரு வகையில் நல்லது தான். நீங்களும் உங்கள் வீட்டு முன்னால் இந்த மாதிரி வச்சுருங்க. அழகாக வந்து பாருங்கள், எத்தனை பேர் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நிறைய பேர் இப்போ தான் வராங்க, வந்து சாப்பிடட்டும். இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்குறோம் பாருங்கள், அங்கேயும் ஃபுட்டு வச்சுருக்குது. ம் சாப்பிடுங்கடா, சாப்பிடுங்க.